Hi everybody, சாலை முழுவதும் நிரம்பி தலைவரை வரவேற்ற கேரளா மக்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி. ஜெயிலர் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து 2023 அதிக வசூல் சாதனை புரிந்த படமாக ஜெயிலர் அறிவிக்கப்பட்டது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 இரண்டாம் பாகம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு டைட்டில் டீசர் வெளியிட்டாங்க. அவ்வளோதாங்க, பத்திக்கிட்டு எரியுது. இந்த படம் தான் அதிகமான வசூலாக பெறும் அப்படின்னு சமூக வலைதளங்களில் எல்லாரும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் superstar_rajinikanth அவர்கள் ஆல்ரெடி சென்னையில் உட்லண்ட்ஸ், போரூர் போன்ற இடங்கள்லாம் ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க முதல் கட்டமாக. இரண்டாவது கட்டமாக பார்த்தீங்கன்னா அட்டப்பாடியில் கேரளாவில் தான் தலைவர் வந்திருந்தாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா கேரள மக்கள் அவ்வளோ பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா தலைவர் ஷூட்டிங் போக்குள்ளையும் வரக்குள்ளையும் வெயிட் பண்ணியிருந்து கால் கடுக்க தலைவரை தரிசித்து சென்ற அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 படப்பிடிப்பு இப்போ கேரளாவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது கோழிக்கூடு என்ற இடத்துல அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதோட பல மடங்கு கூட்டம் சேர்ந்து தலைவரை வரவேற்கும் அந்த காட்சி இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எவ்வளோ பெரிய உற்சாக வரவேற்பு தலைவருக்கு கொடுத்துருக்காங்க கேரள மக்கள். நீங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போது கமலஹாசன் அவர்கள் அங்கே போனார்னா அவருடைய ரசிகர்கள், கமலஹாசன் ரசிகர்கள் மட்டும் வருவாங்க. அதேமாரி விக்ரம் அங்கே போனார்னா விக்ரம் அவருடைய ரசிகர் வருவாங்க. தனுஷ் அவர்கள் அதேமாரி தனுஷ் அவர்களுடைய ரசிகர். அதேமாரி பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள், விஜய் அவர்கள், சிம்பு, சூர்யா, இந்த மாதிரி அவங்கவுங்க ரசிகர்கள் மட்டும் வருவாங்க. ஆனால் தலைவர் மட்டும் அங்கே வரக்குள்ள பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எல்லா ரசிகர்களும் அங்கே வருவாங்க. ஈவன் மோகன்லால் ரசிகர்லேருந்து அங்கே மம்முட்டி ரசிகர் வரைக்கும் எல்லாரும் தலைவரை கொண்டாடுவாங்க. இதுதான் உண்மை. அதுதான் அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் பார்த்துருக்கலாம். மற்ற நடிகர்லாம் காசு கொடுத்து கூப்பிடுவாங்க. இல்லை ரசிகர்களை நீங்கள் இங்கே வந்துருங்க, நான் அந்த இடத்துக்கு போகிறேன், கூட்டத்தை காட்டணும் வர வச்சுட்டு அப்புறம் போலீஸ் அடிப்பாங்க, துப்பாக்கி எடுத்து கன் பாயிண்டில் மண்டையில் வைப்பாங்க. அதெல்லாம் அதை கண்டுக்காமல் அந்த நடிகர் போய்கிட்டே இருப்பார். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அவரை பற்றி எல்லாருமே சொல்லியாச்சு. இப்போது டிவி நியூஸ்லேயே வந்துடுச்சு எப்படியெல்லாம் கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னு. அது மட்டும் இல்லை, பவுன்சரே அவர் பப்ளிக்காக சொன்னார், இப்படி தான் வந்து அவர் கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னு.
எது எப்படியோ superstar rajinikanth அவர் நின்னாலே அங்கே கூட்டம் சேர்ந்துரும். ஏன்னா தலைவருக்கு தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்றது வரலாறு. ஓகே நண்பர்களே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்படி சாலை முழுவதும் தலைவரை வரவேற்றாங்க அப்படின்றத கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.